தஞ்சாவூரில் பாதாள சாக்கடை சீரமைப்பு பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டு ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தின் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், என்ன நடந்தது, எங்கு நடந்தது, எப்போது நடந்தது, மேல் நடவடிக்கை என்ன?
வணக்கம் மகேந்திரன். தஞ்சாவூர் விளார் சாலையில் உள்ள ஜெகநாத தெரு பகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு பல மாதங்களாகி தண்ணீர் வெளியேறி வந்து கொண்டிருந்த நிலையில் அதனை சரி செய்ய வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராட்டங்களும் நடைபெற்றது. இதனை அடுத்து தஞ்சை விளார் சாலையில் உள்ள ஜெகநாத தெரு பகுதியில் பாதாள சாக்கடை சரி செய்யும் பணியில் நடைபெற்று வந்தது. இதற்கு புதிய குழாய் அமைக்கும் பணி ஈடுபட்டுள்ளன. தொழிலாளர்கள் சுமார் பதினஞ்சு அடி ஆழத்திற்கு மண் வெட்டி புதி புதிய குழாய் அமைக்கப்பட்டு பணி ஈடுபட்டு வந்தன. இதில் ஜேசிபி இயந்திரங்கள் மற்றும் பணியாட்களை கொண்டு பணி நடைபெற்று வந்த நிலையில் நேற்று பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென மண் சரிவு ஏற்பட்டதால் பணியில் ஈடுபட்டிருந்த தேவேந்திரன், நாராயணமூர்த்தி ஆகிய இரண்டு தொழிலாளர்களின் பள்ளத்தில் மாட்டிக்கொண்டனர். அவர்கள் மீது மண் புதைந்தது உடனடியாக தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் தேவேந்திரன் என்பவர் மீட்கப்பட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் நாராயணன் மூர்த்திக்கு பணியில் மூன்று ஜேசிபி இயந்திரங்கள் மற்றும் தீயணைப்புத் துறையினர்கள் வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். மூன்று மணி நேரம் பணிக்கு பிறகு மற்றொருவரான நாராயணமூர்த்தி மண் சரிவில் இருந்து விட்டனர். வீட்டரை ஆம்புலன்ஸ் மூலம் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லும் போது உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. இச்சம்பவம் தஞ்சையில் சோகத்தை ஏற்படுத்தும் நிலையில் விபத்து மண் சரிவில் பள்ளத்தில் விழும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் சற்று அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகேந்திரன்.
சரவணன், உங்கள் உடனடி தகவல்களுக்கு நன்றி.